நல்லா சாப்பிட்டு உடம்பு வெயிட் போட்டுருச்சா? இந்த மாதிரி செஞ்சு நல்லா சாப்பிட்டு உடம்பு குறைக்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கப் கொள்ளு எடுத்து ஒரு பவுலில் போட்டு ரெண்டு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து எட்டு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. எட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் கொள்ளு நல்லா ஊறி வந்திருக்கும். இது இருக்கிற தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு குக்கரில் போட்டு கொஞ்சமாக உப்பு, இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா கொள்ளு நல்லா இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ இந்த கொள்ளை கொள்ளு தனியாகவும் தண்ணி தனியாகவும் இந்த மாதிரி ஹோல்ஸ் இருக்கிற பாத்திரத்தில் போட்டு வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாய் அடுப்பில் வச்சு அது எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, நாலு பல் பூண்டு தட்டினது, பச்சை மிளகாய், வரமிளகாய், ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம இப்போ வடித்து வச்சுருக்கிற கொள்ளை சேர்த்து ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூடவே கொஞ்சமாக தேங்காய் துருவல், கொஞ்சமாக மல்லி இலை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா கொள்ளு சுண்டல் ரெடி. நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கு உதவக்கூடிய இந்த கொள்ளு சுண்டலை வாரத்தில் ரெண்டு நாள் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. நீங்களும் ஒல்லியாகலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.